Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friend today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பார்வையானது மிகச்சிறப்பான வகையில் ராசியின் மீது விழுகிறதுங்க. மேலும் ராசி அதிபதியின் மீதும் குரு பார்வை விழக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் வெளியூர் சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூவையும் நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு சிறப்பாக உங்களது போட்டிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையும். போட்டி பொறாமைகள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களும் இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம். மற்றவங்களை அனுசரித்து போங்க. இன்னைக்கு சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் என அனைவருமே வந்து அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது சக ஊழியர்கள் மட்டுமல்ல, உங்க அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்க குடும்பத்திலையும் உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நண்பர்களையும் நன்றாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சித்து பார்க்கலாங்க. அதற்கு உகந்த நாள். எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதை வெற்றி பெறாமல் நீங்க வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். சமூக நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் புதிய கண்ணோட்டம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. சமுதாயத்தில் உங்களை சுற்றி யார் என்ன முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புதிய அப்ரோச், புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை இன்னைக்கு ஹேண்டில் பண்றீங்கன்னா அதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தணுங்க. நல்ல செலவாகத்தான் நீங்க செலவு செய்வீங்க. ஆனா அது மூலமாக உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படலாம். மகிழ்ச்சியாக சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக ஆடை வாங்குவீங்க அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் என மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சுப செலவுகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களது பண நெருக்கடியை பொறுத்து நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வீட்டை வந்து அலங்காரம் செய்வது போன்ற வேலையை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்வீங்க. இன்றைய தினம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை விலகுங்க நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். அரசு தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நீங்கள் பிளான் பண்ணியே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட உங்களுக்கு சில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே ஃப்ளூக்ல சில விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி திட்டம் போடாம நீங்கள் சும்மா வெறுமனே ட்ரை பண்ண காரியங்கள் கூட வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய காரியங்களை முயற்சிக்க தவறாதீங்க நண்பர்களே, சும்மா இருக்காதீங்க. மேலும் இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க, ரொம்ப அவசியம். இன்னைக்கு உங்க பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வந்து மனசுல இன்னைக்கு உயர்ந்து காணப்படும் நண்பர்களே. மேலும் சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு சேர்ந்தே இருக்குது. ஸோ இரண்டுமே உங்களுக்கு ஒரே நேரத்தில் நடக்காது. ஒன்னா நீங்க வந்து மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்க முடியும், இல்லைன்னா உங்க பேங்க் பேலன்ஸ் உயர்த்திக் கொள்ள முடியும். அதை புரிந்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய செயல்பாடுகளை பார்த்து அவசரப்பட்டு நீங்க தவறான முடிவு எடுக்கக்கூடாது நண்பர்களே. மேலும் மற்றவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு தவறான முடிவு எதுவும் எடுக்கக்கூடாது. ஒருத்தர் ஒரு வேலையை செய்யறாங்கன்னா கண்டிப்பாக அதுல ஏதாவது ஒரு நெருக்கடிகள் இருக்கலாம். ஸோ அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்க காதலர் என்ன முடிவு எடுக்கிறாரு, எதனால் எடுக்கிறாரு நீங்க பொறுமையாக விசாரித்து இந்த தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் அது அருமையான நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய அன்பு புரிதல் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு இன்றைய தினம் தேவை. அதன் மூலமாக காதலானது உயிரில் கலந்துவிட்ட நல்ல உணர்வை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலை எல்லாமே உங்களால் முடிக்க முடியும். எனவே ஏற்கனவே ரொம்ப காலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க முயற்சித்து பாருங்க, வெற்றிகள் உண்டு. டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. திருமண வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு சில ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு நீங்கள் எப்போதுமே எதிர்பார்த்த உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பொன்னான நாளாக இன்னைக்கு இல்லற வாழ்க்கை அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையும் சூப்பராக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தன லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதுனால முகத்துல வந்து கண்டிப்பாக அதிகமான மகிழ்ச்சிகள் பெருகும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களது வேலை வாய்ப்புகளில் சின்ன சின்ன தவறுகள் நேராத வண்ணம் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா போதும். இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா, இன்றைய தினம் நீங்கள் லைட் ரெட் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. லைட் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். அது தவிர இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. அது அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய போட்டி பொறாமையில் எல்லாம் நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக முடிப்பீங்க. வியாபாரிகளுக்கு குறிப்பாக அதிகமான போட்டிகள் இன்னைக்கு இருக்கும். அதை திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மேலும் வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பொன்னான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சில பேர் வந்து வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கணும்னு நினைச்சா கூட அதற்குண்டான வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே எந்த விதமான இன்டர்வியூவையும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள். சிறப்பான போட்டிகளை வெற்றி வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் அண்டை வீட்டார் அனைவரோடும் ஏற்படுங்க. சக ஊழியர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் நீங்க புரிந்து செயல்படுவீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இருந்தாலும் நான் சொன்ன அனைவரிடமே வந்து நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நண்பர்கள், சக ஊழியர்கள், அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய மற்ற ஊழியர்கள் மற்றும் உங்களுடைய உயர் அதிகாரிகள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உங்களது அண்டை வீட்டார் அனைவரிடமே இன்றைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மனத்தெளிவு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால உங்க காரியங்களை திறம்பட நீங்க செயல்படுத்த முடியும். நிறைய விஷயங்களை பிளான் பண்ணாமையே நீங்க சக்சஸாக மாற்ற முடியும் நண்பர்களே. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்கி விடுங்க. வெற்றிகரமான ஒரு நாள், குழப்பங்கள் விலகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.